ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக கூட்டணியில காங்கிரஸ் கட்சியே அந்த இடத்துல போட்டியிடுமா இல்ல திமுக போட்டியிடுமா அப்படிங்கிற இந்த கேள்விக்கு இன்னும் விடை தெரியாத நிலையில திமுக இன்னும் ஒரு முக்கியமான ஒரு முடிவை எடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. ஈரோடு கிழக்கு தொகுதியில வரும் பிப்ரவரி ஐந்தாம் தேதி இடைத்தேர்தல் நடக்கும்னு அறிவிப்பு வெளியாகி இருக்கு. பிப்ரவரி எட்டாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வேட்புமனு தாக்கல் செய்ய வரும் பதினேழாம் தேதி கடைசி நாள். இறுதி வேட்பாளர் பட்டியல் இருபதாம் தேதி வெளியாகும். காங்கிரசின் மூத்த தலைவர் E V K S Elangovan M L A மறைவை அடுத்து ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு தேர்தல் நடக்க இருக்கு. கடந்த முறை E V K S Elangovan போட்டியிட்ட போது தேர்தல் பணி செய்ய எந்தெந்த அமைச்சர்கள் எந்தெந்த பகுதிகளுக்கு பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டாங்களோ அதே பகுதிகளுக்கு இந்த முறையும் அதே அமைச்சர்கள் அதே பகுதிகளுக்கு நியமிக்க திமுக தலைமை முடிவு செய்திருக்காங்க. இது குறித்த பட்டியல் விரைவில் வெளியாக இருக்கு. பொங்கல் முடிஞ்சதும் பதினேழாம் தேதியிலிருந்து தேர்தல் பணிகளை தொடங்கணும் அப்படின்னு அமைச்சர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கு. அதனால இந்த முறை ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக தான் போட்டி போட போகுது அப்படின்னு திமுக சீனியர்கள் தரப்புல பேசப்படுது. இதற்கிடையே காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை ஈரோடு கிழக்கில் போட்டியிட நமக்கான வாய்ப்பு குறைஞ்சிருக்கு, என்ன நடக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம் அப்படின்னு ஆதங்கத்தோடு சொல்லிட்டு வர்றாராம். ஏற்கனவே அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிக்கும் வாய்ப்புகள் உள்ளதா வந்து சொல்லப்படுது. இதுக்கு பின்னாடி ஒரு முக்கியமான காரணம் இருக்காம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் அதிமுக ஒரு தொகுதியில கூட ஜெயிக்கல. அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி வந்த காலத்துல இருந்தே வரிசையா அந்த கட்சி தொடர்ந்து தோல்விகளை தழுவிட்டு வருது. கடந்த லோக்சபா தேர்தலோடு சேர்த்து மொத்தம் பத்து தோல்விகளை எடப்பாடி பழனிசாமி தலைமையில அதிமுக சந்திச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆர் கே நகர் இடைத்தேர்தல், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல், அதே வருஷம் இருபத்தி ரெண்டு சட்டசபை தொகுதிகளின் இடைத்தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபது ஊரக உள்ளாட்சி தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த ஒன்பது மாவட்ட ஊரக உள்ளாட்சி தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபதுல கன்னியாகுமரி லோக்சபா இடைத்தேர்தல், கடந்த லோக்சபா தேர்தல்னு மொத்தம் பத்து தோல்விகளை எடப்பாடி தலைமையிலான அதிமுக சந்திச்சிருக்கு. இந்த தோல்விகள் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ இரட்டை இலை சின்னத்துக்கே வந்து பிரச்சனையா இருக்கு. அதிமுகவோட இரட்டை இலை சின்னமும் வந்து முடங்கப்படுற வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஒருவேளை அந்த சின்னத்தை அதிமுகவுக்கு ஒதுக்கணும்னா அந்த விஷயத்துல ரெண்டு தரப்போட கருத்தையும் வந்து கேட்கணும்னு தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டிருக்கு. அப்படி பார்த்தா ஓ பன்னீர்செல்வத்தையும் வந்து இந்த இடத்துல மேஜரா கொண்டு வரணும். ஆனா ஓ பன்னீர்செல்வத்துக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் தான் மிகப்பெரிய பகையா இருக்கே. அப்படியே ஓபிஎஸ் இறங்கி வந்தாலும் எடப்பாடி பழனிசாமி இறங்கி வர மாட்டாரு. இவங்களுக்குள்ள சமாதான பேச்சுக்கே இடம் இல்லைங்கும் போது சமாதானம் ஆகாம எப்படி சின்னத்தை ஒதுக்குவாங்க? இந்த விஷயத்துலதான் எடப்பாடிக்கு கூடுதல் சிக்கல் ஒண்ணு உருவாகி இருக்கு. இது இல்லாம எடப்பாடி பழனிசாமியோட நெருங்கிய உறவினர்கள் மேல ஐடி ரெய்டு வேற விட்டுருக்காங்க. சோ அது ஒரு பக்கம். இந்த ரெண்டு அழுத்தத்துக்கும் நடுவுல இந்த இடைத்தேர்தலில் களமிறங்கினா அது எந்த அளவுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே அடைஞ்ச தோல்விகளோட அழுத்தம் எடப்பாடி பழனிசாமிக்கு அதிகமா இருக்கு. சட்டசபை தேர்தல்னா ஓரளவுக்கு சமாளிச்சிடலாம். ஆனா அந்த இடைத்தேர்தலையும் வந்து தோல்வியை தழுவிட்டோம்னா இருக்கிற கொஞ்ச நஞ்ச மரியாதையும் சுத்தமா போயிரும். அந்த தோல்வி சட்டசபை தேர்தலுக்காக முன்னெடுக்கிற முயற்சிகள்ல தொய்வை ஏற்படுத்தும், ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுக்கும். அந்த வேலைகள்ல பின்வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால எல்லாத்தையும் யோசிச்சுதான் எடப்பாடி பழனிசாமி இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறதுக்கு முடிவெடுத்திருக்காரு. பாஜக சார்பில் அந்த இடத்துல கண்டிப்பா ஒருத்தர் போட்டியிடுவாங்க. அதை தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி அவங்களும் நிச்சயமா போட்டி போடுவாங்க. தமிழக வெற்றி கழகம் போட்டியிலிருந்து விலகிருச்சு, நாங்க போட்டி போட மாட்டோம்னு ஓப்பனா சொல்லிட்டாங்க. இப்ப திமுக தரப்புல இருந்து அந்த இடத்துல போட்டி போடுறது காங்கிரஸா இல்ல திமுக கட்சியினரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள். ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.